அது ரெண்டு ரெண்டு கொடுக்குறதுன்னா இது இங்க தங்கராசு.
Hi viewers, good morning and good day. This is Sheikh Dawood from JSD Properties and Realtors, Trichy. Welcome to my channel, YouTube channel, JSD Properties and Realtors. Friends, exactly where we located now at now, Trichy to Kulithalai, Karur, Coimbatore பைபாஸில் உங்களுக்கு பெருமனையில் உள்ளுக்குள்ளேருந்து நங்கவரம் தாண்டி வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சுக்காம்பட்டி, மேலே சுக்காம்பட்டி, கீழே சுக்காம்பட்டி, சுக்காம்பட்டியை தாண்டி வந்தீங்கன்னா காக்காம்பட்டி அப்படிங்கிற ஊரில் நம்ம நிற்கிறோம். ஒரு 2 ஏக்கர் 60 சென்ட் புஞ்சை இடம், செம்மண் சாயில், ரெட் சாயில் பார்க்க வந்தோம். இது வந்து உங்களுக்கு வந்து கிளமல் ரோடுங்க. இது டுவர்ட்ஸ் ஈஸ்ட்டு, இது டுவர்ட்ஸ் வெஸ்ட்டு, கிளமல் ரோடு. இது என்ன ஊர்? காக்காம்பட்டியா? இந்த ஊர் வந்து காக்காம்பட்டி. இனுங்கூருன்னு பெரிய வில்லேஜுங்க. இனுங்கூருக்கு அடுத்தது காக்காம்பட்டிங்கிற வில்லேஜு. ஒரு ஏக்கர் 30 சென்ட், 1 ஏக்கர் 30 சென்ட், ரெண்டுமே அட்ஜஸ்டன் லேண்டு, ரெண்டுமே கொடுக்குறதா. 2 ஏக்கர் 60 சென்ட் பார்க்க வந்தோம். இது வந்து ஃபேஸிங் டுவர்ட்ஸு நார்த்துங்க. இது வந்து டுவர்ட்ஸ் வந்து வெஸ்ட்டு. இது கிளமல் ரோடு, ஆன் ரோட் ப்ராப்பர்ட்டி, ரோட்டை ஒட்டியே. இது ஹரிணி ஃபார்ம்ஸ்னு ஒருத்தவங்க பெரிய வாங்கி அவங்க வந்து நெல்லிக்காய், தேக்கு இதெல்லாம் பயிர் பண்ணியிருக்காங்க தோட்டம். இது வந்து செம்மண் பூமி, பியூராக வந்து செம்மண் பூமி. இது இந்த ஹரிணி ஃபார்ம்ஸ்னு அவங்க சிட்டிக்காரங்க வந்து அவங்க தோட்டம் போட்டிருக்காங்க பாருங்கள். நெல்லிக்காய் தோட்டம், பியூராக வந்து தென்னை, தேக்கு எல்லாம் போட்டிருக்காங்க. அதுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு வந்து ஒரு பார்த்திங்கன்னா 1 ஏக்கர் 30 சென்டில் 2 லேண்டு, அட்ஜஸ்ட் லேண்டு, ரெண்டுமே ரெட் சாயிலு. இது ஒரு ப்ரைவேட் ப்ராப்பர்ட்டி. இது பாருங்கள் ரெட் சாயிலு. இது வந்து சோல்ட் அவுட்டு. இது இந்த இடத்துல போர் குத்திருக்காங்க, போர் போட்டிருக்காங்க. இந்த லேண்டு தாங்க நம்ம பார்க்க வந்தது. பாருங்கள், ரோட்டுக்கு அட்ஜஸ்டண்ட்டு, ரோட்லேருந்து நியரு. இது வந்து அத்துங்க. 1 ஏக்கர் 30 சென்ட். இங்கே பாருங்கள், இது அத்து, இந்த வரப்பு அத்து, இந்த ஆடு மேயிறது, அது வரைக்கும் அந்த லாஸ்ட்டு வந்து ஜூம் பண்ணுற பாருங்கள், லாஸ்ட்டு அந்த மரம் வரைக்கும் உங்களுக்கு 1 ஏக்கர் 30 சென்ட்டு. அதேமாதிரி பக்கத்தில் அதுவும் ஒரு 1 ஏக்கர் 30 சென்ட்டு, 2 ஏக்கர் 60 சென்ட்டு டோட்டலாக ஒரு சிங்கிள் ஸ்ட்ரெச்சில் இருக்குது. பட் வந்து டிஃப்ரெண்ட் ஓனர். இது ஒரு ஓனர், அது ஒரு ஓனர். பாருங்க, இது இந்த இது ஸ்ட்ரெயிட். இது வந்து ரோடு பேஸு ஒரு 50 அடி வரும். இதுவும் ஒரு 50 அடி வரும். ரோடு பேஸு ஒரு 50 அடி. இதுவும் சிங்கிள்ஸ். அந்த பாருங்கள், அந்த ஜூம் பண்ணுற பாருங்கள், அந்த மரம் அந்த கருவக்காட்டுக்கு பின்னாடி இருக்கிற மரம் அப்படியே வந்து என்னென்னா லென்த்தாக போகுது. அகலம் கம்மி, அகலம் 50 அடி, நீளம் பார்த்திங்கன்னா நிறைய போகுது, லென்த்தாக போகுது. ரெண்டுமே வந்து 1 ஏக்கர் 30 சென்ட், ரெண்டு லேண்டு. டோட்டல் வந்து 2 ஏக்கர் 60 சென்ட். இது வந்து இது வரப்பு வந்து இது 1 ஏக்கர் 30 சென்ட், இது 1 ஏக்கர் 30 சென்ட். அந்த ஆடு நிற்கல, அதுதான் வரப்பு நம்மளுக்கு. இதுதான் வரப்பு. ஒரு சேப்பு சட்டை போட்டு நடந்து வர்றாருல, அதுக்கு முன்னாடி வரப்பு நம்மளுக்கு அத்து. இது பார்த்திங்க ஆன் ரோடு, மெயின் ரோட்டு. இது மெயின் ரோடு வந்து கிளமேல் ரோடுங்க. மெயின் ரோட்டில் இது உங்களுக்கு இனுங்கூர்னு அந்த டவர் தாங்க இணுங்கூர். இணுங்கூர் பக்கத்தில் காக்காம்பட்டி. அந்த ஊரில் ரெட் சாயில், செம்மண் சாயில் 1 ஏக்கர் 30 சென்டில் அட்ஜஸ்ட் ரெண்டு அடுத்தடுத்த லேண்டு ரெண்டு ரெண்டு டோட்டல் வந்து 2 ஏக்கர் 60 சென்ட். ரெண்டு வந்து டிஃப்ரெண்ட் ஓனர், பட் வந்து அண்ணன் தம்பி. ப்ராப்பர்ட்டி ஓனர் வந்து ரெண்டு பேரும் அண்ணன் தம்பி, ரெண்டு பேருமே கொடுக்குறது தான். இங்கே வந்து பார்த்திங்கன்னா பருவம் வந்து 20 லட்சம் போயிட்டுருக்கு. இது செம்மண் சாயில் என்னென்னா உங்களுக்கு வந்து எல்லாமே பண்ணலாங்க, எல்லா பயிரும் பண்ணலாம். அங்கே பார்த்தீங்களா உங்களுக்கு நெல்லி, தேக்கு போடலாம், இது கொய்யா போடலாம், எலுமிச்சை போடலாம், மாமரம் போடலாமா? கொய்யா, எலுமிச்சை எல்லாமே போடலாம், எல்லாம் போடலாம். இது மாமரம், கொய்யா தொப்பு, அதுமாதிரி எலுமிச்சை, அதுமாதிரி நெல்லிக்கன்று, அதெல்லாம், அதுமாதிரி தேக்கு, தென்னை மரம், இதெல்லாம் வச்சு உண்டாக்கலாம். பியூராக வந்து உங்களுக்கு ரெட் சாயிலு, செம்மண் ஏரியா. போர் வந்து எத்தனை அடியில் தண்ணி இருக்குது? அது அவங்க போர் போட்டிருக்காங்க. அவங்க பக்கத்தில் வந்து போர் போட்டிருக்காங்க. டோட்டலாக தான் வந்து இங்கே பருவம் வந்து ஏக்கர் 20 லட்சம் போயிட்டுருக்கு. பட் வந்து நம்ம வந்து ரெண்டுமே எடுக்கிறதுனால குறைச்சி பேச பாசிபிலிட்டி இருக்குது. இது ஒரு 1 ஏக்கர் 30 சென்ட், இது ஒரு 1 ஏக்கர் 30 சென்ட். டோட்டலாக வந்து 2 ஏக்கர் 60 சென்ட். இது திருச்சி சிட்டிலேருந்து அரௌண்ட் ஒரு 35 கிலோமீட்ரு நெருக்கி வரும். 30 to 35 kilometre உங்களுக்கு வந்து டிஸ்டன்ஸ் வரும். அது பக்கத்தில் பார்த்திங்கன்னா குச்சிவெளி கிழங்கு போட்டிருக்காங்க, மாட்டு தீவன பயிர் போட்டிருக்காங்க. எல்லாமே எல்லா பயிரும் விளையிற ஏரியா அது. என்ன காரணம் வந்து ரெட் சாயில், செம்மண் ஏரியா. ஐயா கொஞ்சம் தள்ளி குடிங்க. ஆமாம், அம்மா உட்காந்துருக்காங்க.
நான் சொன்ன மாதிரிமே தள்ளி வந்துட்டேன். நான் என்னக்கா சொன்னேன்?
சரி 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 சரிங்கய்யா, சரிங்கய்யா.
பாப்பா, நான் முன்னாடியே உடையாண்டேன். சரி, நான் அப்படிலாம் குடிக்க மாட்டேங்க சார். நான் அப்படிலாம் குடிக்க மாட்டேங்க. நான் தனியாக இங்கிட்டு தான் குடிக்க இருக்கேன்.
இதுதான் அந்த லேண்டுக்கு ஏற்ற மாதிரி ஹரிணி ஃபார்ம்ஸ்னு ஒரு ப்ரைவேட் ப்ராப்பர்ட்டி. அவங்க வந்து வாங்கி வந்து ஃபென்சிங் போட்டு வச்சுருக்காங்க. இதில் பாருங்கள், பியூராக வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் தேக்கு, நெல்லி, உங்களுக்கு தென்னை, ஹரிணி தோட்டம்னு சொல்லிட்டு அந்த லேண்டுக்கு நம்ம 1 ஏக்கர் 30 சென்டில் ரெண்டு பார்த்தோம்னா 2 ஏக்கர் 60 சென்ட் அது அவங்க தோட்டம் போட்டு வச்சுருக்காங்க பாருங்கள், ஹரிணி தோட்டம்னு சொல்லிட்டு. இதில் பார்த்திங்கன்னா தென்னை போட்டிருக்காங்க, தேக்கு போட்டிருக்காங்க. தேக்கு தான் நிறைய பிளான்டேஷன் வந்து தேக்கு வளர்ப்பு நிறையா இருக்குது. அதுமாதிரி பெருநெல்லி இருக்குது.
இது என்ன பெரிய அட்வான்டேஜ்னா on road property, on road property அது பெரிய அட்வான்டேஜ் நம்மளுக்கு. ஏன்னா ரோடு ஃபெஸ்ட்டில் கிடைக்கிது நம்மளுக்கு. இங்கே ஷெட்டெல்லாம் போட்டிருக்காங்க பாருங்கள், இது ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி போட்டிருக்காங்க. இது வந்து அது ஏரியா பெருசுங்க. இது அது வந்து 2 ஏக்கர் 60 சென்ட் தான். பட் வந்து இது ஏரியா பெருசு. இது அந்த லேண்டை வந்து facing towards north. Okay, if you are willing, please get in touch with me. See all of you again in another video. Until then, goodbye. அப்போ ரேட் வந்து 20 லட்சம் வந்து, பட் வந்து நெகோசியேஷன் ப்ரைஸ் தான். ஏக்கர் வந்து 20 லட்சம், சென்ட் 20,000. பட் வந்து ப்ரைஸ் வந்து நெகோசியேஷன் தான். Okay, see all of you again in another video. Until then, goodbye. Thanks viewers. Thank you. Bye.